அனைவருக்கும் வணக்கம். தன்னுடைய பேச்சை மீறி திருமணம் செஞ்சுக்கிட்ட சிவபெருமான் மற்றும் தாக்ஷாயணி மேல தக்ஷன் ரொம்ப கோவத்துல இருக்காரு. ஒரு சமயம் தக்ஷன் மிக பெரும் யாகம் ஒண்ணு நடத்துறதுக்கு திட்டமிட்டு இருந்தார். அந்த யாகத்துக்கு தேசத்துல உள்ள அத்தனை நாட்டு ராஜாக்களையும் முனிவர்களையும் மகாவிஷ்ணு, பிரம்மா உள்ளிட்ட அத்தனை தேவர்களையும் கூப்பிட்டிருந்தாரு, சிவபெருமான் மற்றும் தாக்ஷாயணியை தவிர. இதை கேள்விப்பட்டு மனம் வேதனையுற்ற தாக்ஷாயணியோ எப்படியாவது தன் அப்பாவுக்கு சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு தன்னுடைய அப்பா வீட்டுக்கு போறதுக்கு சிவபெருமான் கிட்ட அனுமதி கேட்கிறாங்க. மதியாதார் தலைவாசல் மிதியாதே தாக்ஷாயினி அப்படின்னு சிவபெருமான் எடுத்து சொல்லியும் அவங்க கேட்க மறுக்கல. தன்னுடைய அப்பா தானே, பரவாயில்ல பாத்துக்கலாம் அப்படின்னு சிவபெருமான் கிட்ட நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ஆனா போன தாட்சாயினி திரும்ப வரவே இல்லை. அதனாலதான் நாம எப்போ எங்க போனாலும் யார்கிட்டயுமே போறேன்னு சொல்லக்கூடாது, போயிட்டு வரேன்னு தான் சொல்லணும். சிவபெருமான் கிட்ட சொல்லிட்டு தன்னுடைய அப்பா வீடான தட்சன் வீட்டுக்கு தாட்சாயினி வராங்க. வந்தவங்களை யாரும் அங்க வரவேற்கவும் இல்ல, உபசரிக்கவும் இல்ல. இருந்தாலும் இதையெல்லாம் பொருட்படுத்தாத தாட்சாயினி தன்னுடைய அப்பாவான தட்சன் கிட்ட போய் சிவபெருமானோட பெருமைகளை எல்லாம் எடுத்து சொல்லி, அவர் உங்களுடைய மாப்பிள்ளை, தயவு செய்து அவரை வேள்விக்கு அழையுங்கள் அப்படின்னு வேண்டுகோள் வைக்கிறாங்க. இதை ஏற்க மறுத்த தக்ஷனோ ஆணவ மிகுதியினால சிவபெருமானை அவதூறு வார்த்தைகள் சொல்லி அவமதிக்கிறாரு. இதை கேட்டு கடும் கோபமுற்ற தாட்சாயினி தன்னுடைய கணவனை அழைக்காத இந்த யாகம் முற்று பெறாது அப்படின்னு சொல்லி அந்த யாக வேள்வி தீயிலேயே விழுந்து தன்னோட உயிரையும் மாச்சிக்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட சிவபெருமான் மிகுந்த கோபத்தோடு தன்னுடைய ஜடாமுடியிலிருந்து ஒன்றை எடுத்து வீசி வீரபத்ரரையும் மகாகாளியையும் உருவாக்கி தக்ஷனோட யாகத்தை அழித்து விட்டு வாருங்கள் அப்படின்னு கட்டளையும் பிறப்பிக்கிறாரு. வீரபத்ரனும் மகாகாளியும் வந்து தக்ஷனோட யாகத்தை முழுவதுமாக அழித்து வீரபத்ரர் தக்ஷனோட தலையையும் கொய்து ஆற்று தலையை வைக்கிறார். இருந்தாலும் சினம் தணியாத சிவபெருமானோ நேரே தக்ஷனின் இல்லத்திற்கு வந்து யாக வேள்வி தீயில் இருந்த தாக்ஷாயனின் உடலை கையில் ஏந்தி ருத்ர தாண்டவம் ஆடுறாரு. அப்போ தாக்ஷாயணியோட உடல் பாகங்கள் எல்லாம் சிறு சிறு துண்டுகளாக உடைந்து பூலோகத்துல ஐம்பத்தி ஓரு இடத்துல விழுது. அதுதாங்க இன்று இந்தியா முழுவதும் அமைந்திருக்கிற ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களாக நாம கும்பிட்டுட்டு இருக்கோம். ஆனாலும் சினம் தணியாத சிவபெருமானோ கைலாய மலைக்கே திரும்ப சென்று ஒரு குறிப்பிட்ட இடத்துல உட்கார்ந்து தவம் செய்ய ஆரம்பிக்கிறார். இறந்து போனாலும் தாக்ஷாயினி மறுபடியும் வந்து சிவபெருமான அடையிறாங்க. அது எப்படின்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.